அவ்வளவுதான், எல்லாம் ஓவர். சோலி முடிஞ்சது! டிரம்பிற்கு மெசேஜ் அனுப்பிய டாப் தலை. இந்தியா அடித்த அடி. அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையேயான தனிப்பட்ட உறவு தற்பொழுது சிதைந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்கள் மீதான ட்ரம்பின் வர்த்தக வரிகள் தொடர்பான பதட்டமான சூழலில் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. பிரிட்டிஷ் ஊடகமான எல்பிசிக்கு அளித்த பேட்டியில் போல்டன், ட்ரம்பிற்கு மோடியுடன் தனிப்பட்ட முறையில் மிக நல்ல உறவு இருந்தது. அது இப்போது முடிந்துவிட்டது என்று நினைக்கிறேன். எல்லாம் ஓவர். இது அனைவருக்கும் ஒரு பாடம். உதாரணமாக கெய்ல் ஸ்டார்மருக்கு இது பெரிய பாடம். ட்ரம்பை நம்பி ஏமாற்றம் அடைய வேண்டாம். ஒரு நல்ல தனிப்பட்ட உறவு சில சமயங்களில் உதவக்கூடும். ஆனால் அது உங்களை மோசமானவற்றிலிருந்து பாதுகாக்காது என்று கூறினார். தனிப்பட்ட உறவு உங்களை எப்போதும் பாதுகாக்காது. அரசு உறவு வேறு, ராஜாங்க உறவு வேறு, தனிப்பட்ட நட்பு என்பது வேறு. அதனால்தான் அவர்களுக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் சர்வதேச உறவுகளை தலைவர்களுடனான தனது தனிப்பட்ட உறவுகளின் கண்ணோட்டத்தில் உலக அரசியலை பார்க்கிறார் என்று நான் நினைக்கிறேன். எனவே அவருக்கு விளாடிமிர் புடினுடன் நல்ல உறவு இருந்தால் அமெரிக்காவிற்கு ரஷ்யாவுடன் நல்ல உறவு இருக்கிறது என்று அவர் கருதுகிறார். ஆனால் அது உண்மையில்லை. ட்ரம்ப் மோடி இடையே நல்ல உறவு இருந்தும் கூட இந்தியா அமெரிக்கா இடையே உறவு இல்லை என்று அவர் கூறியுள்ளார். ஹூஸ்டனில் நடந்த ஹவுடி மோடி பேரணி முதல் அரசு வருகைகள் வரை தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்த மோடி ட்ரம்ப் இடையேயான உறவுகள் இப்போது மோசமாகியுள்ளன. இரண்டு நாட்டு உறவு மோசமான நிலையை அடைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இரண்டு தலைவர்களின் உறவு மோசமான சரிவை அடைந்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். ட்ரம்புடன் வலுவான தனிப்பட்ட உறவு தற்காலிக நன்மைகளை வழங்கக்கூடும். ஆனால் அது அவரது முடிவுகளின் மோசமான விளைவுகளிலிருந்து பாதுகாக்காது என்று இங்கிலாந்தின் கெய்ர் ஸ்டார்மர் உட்பட மற்ற தலைவர்களுக்கும் போல்டன் எச்சரிக்கை விடுத்தார். ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றிய போல்டன், முன்னாள் அதிபரின் வெளியுறவுக் கொள்கை குறித்த தனது கருத்துக்களை அடிக்கடி வெளிப்படுத்தியுள்ளார். ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட எஃப் பி ஐ இயக்குனர் காஷ் பட்டேலின் உத்தரவின் பேரில் ஆகஸ்ட் மாதம் போல்டனின் வீடு சோதனை செய்யப்பட்டது. ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரி விதித்துள்ள நிலையில் பெய்ஜிங்கில் விளாடிமிர் புடின் மற்றும் ஜி ஜின்பிங்குடன் மோடி காணப்பட்டார். முக்கியமாக எஸ் சி ஓ கூட்டத்தில் பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் ஆகியோர் ஒன்றாக இருந்தனர். அவர்கள் ஒன்றாக எடுத்த புகைப்படம் பெரிய அளவில் கவனம் பெற்றது. இவர்கள் ஒன்றாக உள்ள புகைப்படம் அமெரிக்க அரசியலை உலுக்கியுள்ளது. உலக அரசியலில் அடுத்த கட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. எக்ஸ் தளத்தில் இதுகுறித்து பதிவிட்ட முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன், வெள்ளை மாளிகை அமெரிக்கா இந்தியா உறவுகளை பல பத்தாண்டுகளுக்கு பின்னோக்கி தள்ளிவிட்டது. மோடியை ரஷ்யா மற்றும் சீனாவை நோக்கி தூண்டியுள்ளது. அமெரிக்கா மற்றும் டொனால்டு ட்ரம்பிற்கு மாற்றாக பெய்ஜிங் தன்னை காட்டிக் கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.